இன்னைக்கு ஹெல்த் அண்ட் நேச்சர் டாக். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க செடியோட பேரு திருநீற்று பச்சிலை அல்லது துண்ணுத்தி பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோட்டத்துல கண்டிப்பா இந்த செடி இருக்கதான் செய்யும். ஆனா ரொம்ப நாளாவே இந்த செடி எதுக்கு வளர்க்குறோம்னு தெரியாம வளர்த்துட்டு இருந்திருக்கோம் போல. நாங்க இதோட இலையை எடுத்து ஸ்மெல் பண்ணுவோம் அல்லது இந்த இலையோட சாறை பருவுக்கு தடவலாம். ஆனா அதை தாண்டி இன்னொரு பயன் இருக்குன்னு தெரியாது. உடல்நல பிரச்சனை அப்படின்னு டாக்டர்கிட்ட போனா நல்லா தண்ணி குடிங்க, காய்கறிகள் சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்றதோட நிப்பாட்டாம இப்ப இருக்க டாக்டருங்கெல்லாம் நீங்க சாப்பிடுற சாப்பாடுல சீட்ஸ் அதிகமா சேர்த்துக்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன சீட்ஸ் அப்படின்னா பூசணி விதை, ஆளி விதை, சியா விதை, சப்ஜா விதை, சூரியகாந்தி விதை. இதுல இந்த சப்ஜா விதை அப்படிங்கிறது இந்த செடியில இருந்தே வர்றதுன்னு தெரியாது. இது ஏதோ பெரிய வெளிநாட்டு விதைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா பேரு அந்த மாதிரி சப்ஜா விதைன்னு இருக்கு. இதுல இப்ப எல்லாம் ஒமேகா 3 அப்படின்னு சொல்றாங்களே, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமா இருக்கும். நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து ரொம்ப அதிகமா இருக்கு. இதை பாக்குறதுக்கு எள்ளு, கருஞ்சீரகம் போல கருப்பா இருக்கும். நீர்ல ஊற வச்சோம்னா வழுவழுப்பான தன்மையோட இருக்கும். உடல் குளிர்ச்சிக்கும் செரிமான